பேசு. முதிர்வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்கும்படி. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 15:13. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம். ஆமென். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். கர்த்தர் அவன் எனக்கு என்ன செய்வான்?
அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களிகூர்ந்தது. என் மாமிசமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்த அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர். உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷமாய் நிரப்புவீர் என்று சொல்லியிருக்கிறான். சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களிடத்தில் தைரியமாக பேச இடம் கொடுங்கள். அவன் மரிக்கப்பட்டான். அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் இறந்த அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 1. அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடி வருவார்கள், என்னை கண்டடைய மாட்டார்கள். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். அவர்கள் என் ஆலோசனைகளை விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், வழியின் பயனை புசிப்பார்கள். தங்கள் ஆலோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும்.
மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். எனக்கு செவிகொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம்பண்ணி ஆபத்திற்குப் பயப்படாமல் அமைந்திருப்பான். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருக்கிறார். அவர் தேவர்களின் நடுவிலே நியாயம் விசாரிக்கிறார். எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுவீர்கள்? ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நீதி செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நியாயம் செய்யுங்கள். பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள். தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரைப் போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போனீர்கள். தேவனே, எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும். நீர் ஒருவரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 16. அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு, நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும். நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம், நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம், ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான். ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான். ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு. ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு. அவனுடைய தயை பின்மாரி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும். பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம்! வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை! தீமையை விட்டு விலகுவது செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. தன்னை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அகங்காரிகளோடு கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடு மனத்தாழ்மையாய் இருப்பது நலம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் பாக்கியவான். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம்.